மயிலாடுதுறை நகரில் கூரைநாடு செம்மங்குளம் பகுதியில் கடந்த இரண்டாம் தேதி இரவு சிறுத்தை ஒன்று நடமாடிய வீடியோ காட்சிகள் வெளியாகியது. சிறுத்தை நடமாட்டத்தை உறுதிப்படுத்திய வனத்துறையினர், காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் இணைந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சிறுத்தை பிடிபடாத நிலையில் சிறுத்தை ஆரோக்கியநாதபுரம் கருவேலங்காடு பகுதிக்கு இடம்பெயர்ந்தது. தொடர்ந்து சிறுத்தையை பிடிப்பதற்கு ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து வனக்காவலர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பதினாறு தானியங்கி கேமராக்கள், மதுரையிலிருந்து சிறுத்தை பிடிக்க மூன்று கூண்டுகள் வரவழைக்கப்பட்டு சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்கவும் சிறுத்தையை பிடிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. கருவேலங்காட்டில் பொருத்தப்பட்ட தானியங்கி கேமரா மற்றும் கூண்டுகளில் சிறுத்தை சிக்கவில்லை. சிறுத்தை எங்கிருக்கிறது என்பது புலப்படாத நிலையில் மூன்றாம் நாளான நேற்று சித்தர்காடு பகுதியில் ஆடு ஒன்று கடித்து குதறிய நிலையில் இறந்து கிடந்தது. ஆடு கொல்லப்பட்டிருந்த தன்மையை ஆராய்ந்த வனத்துறையினர் ஆட்டை சிறுத்தை கொன்றிருக்க எழுபது சதவீதம் வாய்ப்புள்ளதாகவும் கால் தடங்கள் இல்லாததால் உறுதியாக சொல்ல முடியாது எனவும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரியவரும் என்று தெரிவித்தனர். தொடர்ந்து ஆரோக்கியநாதபுரம் கருவேலங்காடு பகுதியில் இரவு மூன்று கூண்டுகளில் ஆடுகள் மற்றும் இறைச்சியை வைத்து சிறுத்தை அகப்படுமா என்று வனத்துறையினர் காத்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் உள்ள கூட்ஸ் யார்ட் பிளாட்ஃபார்மில் ஒரு ஆட்டினை அடித்து சிறுத்தை தின்றதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் வனத்துறையினர் ஆய்வு செய்தனர். கொல்லப்பட்ட ஆட்டின் தலை மற்றும் முன்னங்கால்கள் மட்டும் எஞ்சியுள்ள நிலையில் அவற்றை வனத்துறை மற்றும் போலீசார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகின்றனர். ஆட்டின் தலை மற்றும் முன்னங்கால்கள் கைப்பற்றப்பட்ட நிலையில் சிறுத்தை வந்து சென்றதற்கான தடயங்கள் இல்லாததால் சிறுத்தை தான் கொன்றது என்பதை உறுதிப்படுத்த இயலாது என்று வனத்துறையினர் கூறினர். தொடர்ந்து முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து அனுபவம் பெற்ற வனத்துறையினர் ஆட்டை உடற்கூராய்வு செய்வதற்கு எடுத்து சென்றனர். நாய் கடித்துக் கொன்றிருக்க வாய்ப்புள்ளதாகவும் தடயங்கள் எதுவும் இல்லாததால் சிறுத்தைதான் அடித்துக் கொன்றது என்பதை வனத்துறையினர் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிக்கணி.